எல்லாம் எப்படி நல்லா இருக்கீங்களா? நான் உங்கள் மணிகண்டன். இன்றைக்கி ஸோ இன்றைக்கி பார்த்து கண்டென்ட் எது பற்றி பார்க்க போகிறேன்னா, கண்டென்ட் எங்கே பார்த்தீங்கன்னா நான் சத்திய மொபைலில் போயிட்டு இன்றைக்கி மொபைல் வாங்கியிருக்கேன். விவோ ஒய் சிக்ஸ்டி மொபைல் வாங்கியிருக்கேன். ஸ்டார்டிங் ரேட்டும் பார்த்தீங்கன்னா பதினோராயிரத்தி ஐநூறுரூபா ஸ்டார்டிங் ரேட் தான். நான் வந்து பார்த்து எவ்வளோ வாங்கினேன் பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரத்தி ஸோ ஒன்பதாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது தான் நான் வந்து ஸ்டார்டிங் ரேட் வந்து வாங்கினேன். ஸோ அதோட பார்த்து பார்த்து மொபைல் பாக்ஸு இதுதான். ஸோ அது மட்டும் இல்லாமல் அந்த மொபைல் ஃபோன் ஃப்ரீயாக ஒன்று கொடுத்தாங்க. வெயிட் அண்ட் சி. டன்டடா, இங்கே பார்த்தீங்களா ஹெட்ஃபோன். ஸோ பார்த்தீங்கன்னா விவோ வாய்ஸஸ் மொபைல் பஸ் வாங்கினா இன்றைக்கி வந்து இது ஒரு ஹெட்ஃபோன் பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்து எந்த காசும் பே பண்ண கிடையாது. ஸோ அதனால எனக்கு இன்றைக்கி வந்து இன்றைக்கி ரொம்ப முக்கியமான நாள். அது என்ன பார்த்து பர்த்டே செலிப்ரிட்டிக்காக நீங்கள் ஃபோன் வாங்கின பார்த்தேன். ஸோ என்னோடய பட்ஜெட் இவ்வளோ தான் இருந்தது. ஸோ அதனால தான் மொபைல் பாக்ஸ் ஒன்று வாங்கியிருக்கேன். ஸோ அந்த மொபைல் தான் நான் வந்து கண்டென்ட் போட்டுருக்கேன் வீடியோ வந்து. அது மட்டும் இல்லாமல் வி பார்த்தீங்கன்னா வந்து ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த வருஷம் சரி அடுத்த வருஷம் சரி வாரண்டி கார்டு கொடுத்துருக்கேன். இந்த ஸோ அதாவது பார்த்து இந்த மொபைல் ஏதாவது ஒரு கீழே வந்துச்சோ இல்லை ஒரு கிராச்சஸ் ஆனாலும் சரி, விவோ கண்டென்ட் பார்த்தீங்கன்னா ஷோரூம் பார்த்தீங்கன்னா வந்து ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா மொபைல் வந்து கீழே வந்துச்சு ஏதாவது ஒரு ப்ராப்ளம் ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா விவோ ஷோரூம் போயிட்டு சரி பண்ணிக்கலாம் சொல்லிட்டு அவங்களே கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா கூட பேக்கும் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கோயிலுக்கு போயிட்டு சாமி போயிட்டு பூஜை கும்பிட்டு அர்ச்சனை பண்ணிட்டு வந்திருக்கு. ஏன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரொம்ப முக்கியமான அன்றைக்கி அதாவது பார்த்தீங்கன்னா என்னை அதாவது பார்த்தீங்கன்னா இனி என்னோட பர்த்டே பிரச்சனாலே மக்கள் எல்லாருக்கும் சொல்கிறாங்க எனக்கு. ஸோ கண்டிப்பாக ஆசீர்வாதம் பண்ணுங்க. ஸோ அது மட்டும் உங்கள் வீட்டு பிள்ளைய நினச்சி எனக்கு ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டு பிள்ளைய நினச்சி எனக்கு மறு மாதிரி எனக்கு ஸோ ஆசீர்வாதம் பண்ணுங்க. அது மாதிரி சேனல் வந்து சேனல் வந்து தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள் மக்களே. ஸோ அது மட்டும் உங்கள் எல்லாருக்கும் மனமார்ந்த நன்றி. ஸோ அது மட்டும் இல்லாமல் இது பார்த்தீங்கன்னா பேண்ட் செட் போட்டு வந்திருக்கேன். அது மட்டும் இல்லாமல் நான் கம்பெனி ஒர்க் பண்ணுறதுனால அவங்கள காசு போட்டு எனக்காக சட்டை வந்து வாங்கி கொடுத்தாங்க. ஸோ அவங்களுக்கும் சரி அவங்களுக்கும் சரி என் ஃபேன்ஸுக்கும் சரி எல்லாருக்கும் மனமார்ந்த ரொம்ப நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன். ஸோ நீங்கள் மட்டும் இல்லைன்னா இந்த அளவுக்கு நான் வந்திருக்க முடியாது. என் ஃபேன்ஸுக்கும் என் என் ஃபேன்ஸுக்கும் சரி, ஸோ அது மட்டும் இல்லாமல் நான் கம்பெனி ஒர்க் பண்ணுற ஷோ டீமுக்கும் சரி எல்லாருக்குமே மனமார்ந்து ரொம்ப நன்றி. நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். திரும்பி என்ன கைமாறு செய்ய போகிறேன்னு தெரியல. ஸோ இருந்தாலும் மனமார்ந்து ரொம்ப நன்றி. ஏன் சொன்ன பார்த்து எனக்காக அவ்வளோ கஷ்டப்பட்டு ஸோ அந்த அளவுக்கு எல்லாருக்கும் எப்படி சொல்கிறதுன்னா ஸோ அதாவது பார்த்து எல்லாருமே வந்து ட்ரெஸ்ஸு காசு செலக்ட் பண்ணி எனக்காக வாங்கி கொடுத்துருக்கேன். ரெண்டு செட்டு நான் போட்டிருக்கேன், ஒரு செட்டு இந்த பேக்கில் இருக்குது. ஸோ அது மட்டும் எனக்கு ரொம்ப மனமார்ந்த நன்றி மக்கள். ஏன் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா அதுக்குள்ள பெரிய மனசே வேணும். அது ஸோ ஸோ பார்த்தீங்கன்னா அது மட்டும் ஒரு சாதனை விஷயம் கிடையாது. ஸோ அதில் பார்த்து எல்லார் உழைப்பையும் இருக்குது. எல்லாருக்கும் அந்த மனசு தான் காரணம். மக்களை உங்க எல்லாருக்கும் ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா ஸோ டீமுக்காக எல்லாருக்கும் மனமார்ந்த ஸோ அதை பார்த்து மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறோம் மக்களே. நான் இந்த அளவுக்கு எதிர்பார்க்கவே இல்லை. என்ன கைமா செய்ய போகிற எனக்கே தெரியல. ஸோ இருந்தால் ரொம்ப ஸோ இருந்தாலும் பர்த்டே ரொம்ப பெருமையாக இருக்குது மக்களே. நீங்கள் மட்டும் இல்லை இந்த அளவுக்கு வந்துருக்க முடியாது. ஸோ இந்த பர்த்டே நான் சிறப்பான நாளை மட்டும் நான் மறக்கவே முடியாது. ஸோ அது மட்டும் இல்லாமல் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks.